விஜய் வீட்ல இருந்து வர எபிசோட்லயாவது முத்துமலர் ஃபேமிலியை மொத்தமும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஏன்பா விஜய், நீ எங்க வெளியில இருக்க போல? ஆமா, கம்பெனில ஏதோ ஒரு பிரச்சனையாமா, இப்பதான் அன்பரசு என்கிட்ட சொன்னாரு, அதை பத்தி விசாரிக்கலான்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
விஜய்
விஜய் வந்து மனசுக்குள்ளேயே அன்பரசு சித்தப்பா வரைக்கும் கம்பெனி மேட்ரு ஃபுல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இவருக்கு ஏதோ லிங்க் இருக்கு, இதை நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு இந்த விஜய் யாருங்கிறத எல்லாத்துக்கும் நான் காமிக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து விஜய் கிட்ட, என்னப்பா விஜய், உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு இன்னும் எந்த ஒரு பதிலுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல தாத்தா, இப்ப நான் கம்பெனிக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். நீங்க பாரு விஜய், இந்த கம்பெனியை எவ்வளவு கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணிருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
நே
இதை அசால்ட்டா விடாம கம்பெனியும் கொஞ்சம் கவனிச்சு.
கோ
சரிங்க தாத்தா, இந்த விஜய் இருக்கிற வரைக்கும் இந்த கம்பெனியை ஒன்றும் ஆகாம அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அப்போதான் நிவின் வந்து விஜய்க்கு கால் பண்ணிட்டு, விஜய் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், அதை பாருங்களேன், நான் லைன்லயே இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் வந்து அந்த வீடியோவை பாக்குறாங்க. ராகவும் கிருஷ்ணாவும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவின், நான் சொல்றது கேட்டு நடந்துகிட்ட அப்படின்னா அந்த கிருஷ்ணா யாருங்கிறது நம்ம எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிடலாம் நிவின். ராகவ் வந்து இப்ப கார் ஏறி போயிடுவான், அந்த கிருஷ்ணா எங்க தான் போறான்னு சொல்லிட்டு நீ பின் தொடர்ந்து போ. விஜய் விஜய் ஒரு நிமிஷம் போனை கட் பண்ணுங்க, ராகவ் வந்து கார் ஏறிட்டான், இந்த கிருஷ்ணா எங்க போறான்னு சொல்லிட்டு நான் வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்றேன், அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடுங்க. கிருஷ்ணா வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நிவின் வந்து நம்மளை ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ கிருஷ்ணாக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து வேகமா ஓடி போயிட்டு எஸ்கேப் ஆயிடணும்னு நினைச்சிட்டு வேகமா ஒரு வீட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போதான் போனை எடுத்து முத்தமலருக்கு கால் பண்ணிட்டு, இங்க பாருங்க, நான் சொல்றத நீங்களும் சிந்துவும் நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம மேல விஜய் குடும்பத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால நீயும் சிந்துவும் பேக் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா நம்ம 3 பேருமே ஜெயிலுக்கு தான் போகணும், அது உங்க கையில தான் இருக்கு, பாத்துக்கோங்க. என்ன கிருஷ்ணா சொல்ற, நம்ம வந்த வேலை கரெக்டா பண்ணி முடிக்க முடியாதா? அப்படின்னா அந்த பசுபதி நம்ம கேட்ட பணம் கொடுக்கவே மாட்டானே. அம்மா, அந்த பணம்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப நானு அவசரமா உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன், அங்க இருந்து எஸ்கேப் ஆவீங்களா? அதை விட்டுட்டு பணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நிவின் வந்து கிருஷ்ணா எங்க தான் போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கும் போது ஒரு வீட்டுக்கு பின்னாடி கிருஷ்ணா மறைஞ்சிருக்கிறத பார்த்துட்டு கிருஷ்ணா சட்டையை புடிச்சு, என்ன கிருஷ்ணா என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்னு தானே நினைச்சேன், உன்னை எப்படி புடிச்சேன் பாத்தியா, என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாது, ஒழுங்கா நான் சொல்ற இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னா நீ தப்பிச்ச, இல்லைன்னா அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் கிருஷ்ணா வந்து பயந்துகிட்டே, சார் சார் நீங்க சொல்ற இடத்துக்கே நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவினும் கிருஷ்ணாவும் 2 பேருமே விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. விஜயும் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணாவை சேரோட கட்டி வச்சிருக்கிறத பார்த்துட்டு, என்ன நிவினு இவனையெல்லாம் போயிட்டு கட்டி வச்சிருக்க ஆமா விஜய், இவன் இங்க இருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணா, அதனால சேரோட போட்டு கட்டி வச்சிட்டேன், இதுதான் இவனுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா கிருஷ்ணாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. விஜய் வந்துட்டு, கிருஷ்ணா உனக்கு ஏதோ முக்கியமான ஃபோன் வருமாட்டிருக்கு, யாருன்னு சொல்லிட்டு பேசு. இல்ல சார், நான் அப்புறம் பேசிக்கிறேன் சார். நிவினு அவன் ஃபோனை வாங்கி நீ பாரு யார் கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. விஜய் அந்த பசுபதி தான் கால் பண்றான் அப்படின்னு சொன்னதும், நிவினு நீ ஃபோன் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு. இங்க பாரு கிருஷ்ணா, நான் சொல்றதை நல்லாவே கேட்டுக்கோ. நீ எப்பயும் போல பசுபதி கிட்ட எப்படி பேசுறியோ அப்படியே பேசணும். பசுபதி வந்துட்டு, என்ன கிருஷ்ணா நான் சொல்றது ஒழுங்காவே நடக்க மாட்டேங்குது போல, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு லோடு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம்ல, இப்ப ஃபோன் பண்ணி கேட்டா அந்த வண்டி வந்து ஆன் the வேல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் இல்லாம நீ வந்து அவன் பேச்ச கேட்டு அந்த விஜயோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அவன் சொன்ன டேட்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருவீங்க போல. சார் சார் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நீங்க சொன்ன மாதிரி முடிச்சு கொடுக்க முடியாது சார், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை நான் பாத்துக்கிறேன். ஆமா கிருஷ்ணா, எனக்கு இன்னொரு டவுட்டு, அந்த டெய்லர் இருக்கிறான்ல, அதான் அந்த குமரன், அவன் இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்கும் சந்தேகம் வரல? இல்ல சார், யாருக்கும் ஒன்றும் சந்தேகம் வரல. அப்படி யாருக்காவது சந்தேகம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்பவே கால் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதும் பசுபதி வந்து ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. விஜய் வந்துட்டு, நிவினு நீங்க எடுத்தீங்கல்ல அந்த வீடியோவை, அதை கிருஷ்ணாட்ட காமிங்க, ஏன்னா நான் அன்னைக்கும் அதே தான் பார்த்தேன் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத. ஆனா அந்த கிருஷ்ணா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, நீங்க ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டீங்க, வேற யாரோ பார்த்துட்டு தப்பா பார்த்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா. என்ன கிருஷ்ணா, இப்போ உன் கண்ணு நல்லா தானே தெரியும், இந்த வீடியோல யார் யார் இருக்கீங்க, நீயும் அந்த ராகவும் தானே இருக்கீங்க. சரி கிருஷ்ணா, இப்போ உன் மேட்ரு பத்தி எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, நீ வந்து பசுபதி அனுப்பின ஆளுங்க தான். சரி எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உண்மை சொல்லிட்ட அப்படின்னா நான் கண்டிப்பா விட்டுருவேன். சார் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேன் சார், உங்களையும் காவேரி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க வைக்கணும் சார், முதல் வேலையே அதுதான். அடுத்து ஏதோ ஒரு பத்திரம் இருக்காமே, அந்த பத்திரத்தை எடுத்துட்டு அவங்க கையில கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை சார், உங்களோட கம்பெனி இருக்குல்ல சார், அதையும் வந்து லாஸ்ல கொண்டு போகணும்னு சொல்லி எங்க 3 பேர்த்தையும் அனுப்பி வச்சிருந்தாரு சார். அதனால நாங்களும் காசுக்காக இங்க நடிக்க வந்திருந்தோம் சார், எங்களை மன்னிச்சிருங்க. சரி கிருஷ்ணா, இப்போ இந்த விஜய் வந்து ஒரு வேலை உனக்கு வைக்கிறேன், நீ அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்ட அப்படின்னா நீ கேட்குற பணத்தை நான் கொடுத்துட்றேன். இப்போ குமரன் ப்ரோ வந்து பசுபதி கிட்ட தானே இருக்காங்க, அவங்கள எப்படியாவது காப்பாத்தி என்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்ட அப்படின்னா நீ கேட்குற பணத்தை நான் உடனே கொடுத்துருவேன். அதுவும் இல்லாம உனக்கு 2 நாள் தான் டைம் கொடுப்பேன், அந்த 2 நாளைக்குள்ள குமரன் ப்ரோவை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துடணும். சார் சார் என்ன சார் சொல்றீங்க, இதெல்லாம் கஷ்டமான வேலை சார். என்ன கிருஷ்ணா சொல்லிக்கிட்டு இருக்க, அப்ப பசுபதி கொடுத்த வேலையெல்லாம் நீ கரெக்டா பண்ணி முடிச்சல, அப்ப நான் கொடுக்குற வேலையை மட்டும் உன்னால பண்ணி முடிக்க முடியாதா? நிவினு இப்போ உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு, இவங்க 3 பேத்தையும் ஜெயிலுக்கு அனுப்பி முட்டிக்கு முட்டி நாளை தட்டினாங்கன்னா தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க போல. சார் சார் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார், நான் வந்து நீங்க சொல்ற மாதிரியே குமரன் ப்ரோவை எப்படியாவது நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன் சார். விஜய் வந்துட்டு, இங்க பாரு கிருஷ்ணா, இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் எப்படியாவது எஸ்கேப் ஆயிட்டு உங்க ஊருக்கே போகணும்னு நீ நினைச்ச அப்படின்னா உன்னால கண்டிப்பா முடியாது. நிவினு இன்னொரு வீடியோவை காமிச்சிரு. முத்துமலரையும் சிந்துவையும் கடத்தி வச்சு கழுத்துல கட்டைய வச்சு மிரட்டுறத அந்த வீடியோவில் பார்த்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணா வந்து பயந்துகிட்டு, சார் சார் நாங்கள் கண்டிப்பாக எஸ்கேப் ஆக மாட்டோம் சார், நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த குமரன் ப்ரோவை நான் கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன் சார், ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தயவு செய்து விட்டுருங்க சார், எனக்கு அது போதும். கிருஷ்ணா இப்போல்லாம் உங்க ரெண்டு பேர்த்தையும் விட முடியாது, நீ குமரன் ப்ரோவை கையோட கூட்டிட்டு வந்த அப்படின்னா அடுத்த நிமிஷமே ரிலீஸ் பண்ணிடுவேன். ஆனால் ஒன்று, உனக்கு கொடுத்த 2 நாள் டைமுக்குள்ள அந்த குமரன் ப்ரோவை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துடணும். கிருஷ்ணாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம வெளியில போயிட்டு பசுபதிக்கு கால் பண்றாங்க. சார் நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், அந்த குமரன் ப்ரோவை நீங்க எங்க சார் கடத்தி வச்சிருக்கீங்க? எதுக்குடா இப்ப அதெல்லாம் கேள்வி கேட்குற? இல்ல சார், வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பேத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு, அவர் ஃபோன் வேற ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கும் போல, 10 நாளா கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு கங்காக்கா வேற வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதனால விஜயும் நிவினும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க சார், நீங்க மாட்டிப்பீங்கன்னு தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னதும் பசுபதி வந்துட்டு, ஐயோ எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணிட்டு இதை வேற சொதப்பிட்டனே கிருஷ்ணா, இப்ப நீ என்ன பண்ற, நான் சொல்ற இடத்துக்கு போ, அங்கதான் குமரன் இருக்கான், அங்க போயிட்டு அவன் போனை எப்படியாவது ஆன் பண்ணி வச்சிடுறியா? கிருஷ்ணா வந்து மனசுக்குள்ளேயே, ஆஹா நம்ம நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அந்த குமரன் ப்ரோவை எப்படியாவது கையோட காப்பாத்தி கூட்டிட்டு வந்து விஜய் கிட்டேயே விட்டுறணும். விஜய் சொன்ன மாதிரியே கிருஷ்ணா வந்து எப்படியோ குமரனை காப்பாத்தி விஜய் கிட்டே கொண்டுட்டு போய் விட்டுறாங்க. விஜய் வந்துட்டு, ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ, உங்களுக்காக தான் இவ்வளோ நாள் நாங்கள் எல்லாருமே வெயிட்டிங்க அப்படின்னு சொன்னதோ குமரன் வந்து கையெடுத்து கும்பிட்டு, விஜய் ரொம்பவே நன்றி ப்ரோ, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை போட்டோ எடுத்து பசுபதிக்கு அனுப்புறாங்க. பசுபதி வந்து இதை பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. விஜய் வந்துட்டு, என்ன பசு, இந்த விஜய் கிட்டயே நீ யாருங்கிறத காமிக்கிறியா? உன்கிட்ட நான் அத்தனை தடவை சொன்ன பசு, இந்த விஜய் கிட்ட மோதாதன்னு சொல்லிட்டு, ஆனா திருப்பி திருப்பி என்கிட்ட மோதிட்டு நீ அசிங்க பேர் வாங்குறியே, உனக்குலாம் அறிவுங்கிறது இல்ல, ச்சே நான் நினைச்ச வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்த விஜய்க்கு உன்கிட்ட பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. விஜய் எல்லாருமே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குமரன் வந்து நடந்த உண்மை எல்லாத்துக்கிட்டையுமே சொல்ல போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.